ஜனாதிபதியை கவுக்கணும்டா சக்தி இருந்தா இன்றைக்கே நீங்க கவுக்கலாம். அப்ப அது தேர்தலுக்காக சொல்ற கதை. ஊழல் என்ற கதைக்கே இடம் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கதைக்க தெரியுது இல்லை, வழியா கதைக்கு இடம் இல்லை. கதை குறைச்சி கதைச்சாலும் பரவாயில்லை, அவையில் எந்த விதமான வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க கூட கதைச்சு தான் எங்களை கொண்டே கவுட்டு கொட்டிட்டீங்க. 1.5 லட்சம் மக்களையும் முடிச்சு எங்களை ஏமாத்தி எல்லா கட்சியையும் ஒதுக்கி விடுது. தமிழ் கட்சி என்று பார்க்காதீங்க.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, vinnan அவர்கள், தொழிலதிபர் vinnan அவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று வச்சிருப்பார். அதில் பல விடயங்களை கூறியிருந்தவர். தமிழ் கட்சிகள் முன்னை நாட்களில் செய்த தவறுகள், அவர்கள் விட்ட பிழைகள் தொடர்பாகவும் ஒரு விமர்சனத்தை முன்வைச்சிருப்பார். முன்னைய காலகட்டங்களில் கூட இந்த தேசிய மக்கள் சக்திக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்புரையோ அல்லது தேர்தல் பிரச்சாரத்தையோ சமூக ஊடக வழியாக முன்வைக்கிறதுல ஒரு மிக பெரும் பங்காற்றினவர் என்ன சொல்லணும். அந்த வகையில் இந்த முறையும் உள்ளூராட்சி தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்திக்கான இந்த வாக்களிப்புக்கான தேவை குறித்து பல விடயங்களை பகிர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் கட்சிகளுடைய இந்த பெருமைக்கான காரணம் என்ன என்ற தொடர்பாகவும் அவர் பகிர்ந்திருந்தார். அந்த காணொலியை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
மொத்த வடிவிலே வடமாகாணத்து மக்கள் அனைவரும் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கின்ற பட்சத்தில் இந்த 5 ஆண்டுகளில் உங்களுடைய வளர்ச்சியை நாங்கள் கண்கூடாக காணலாம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தால் 5 ஆண்டுகளில் என்ன நடைபெறும் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பகுத்தறிவின் மூலமாக இந்த வாக்குகளை அவர்களுக்கு அளித்து இந்த தேசிய மக்கள் சக்தியை வெற்றி கொள்ள செய்து முழு பிரதிநிதித்துவத்தை அவர்களிடம் கொடுக்கும் பட்சத்தில் இதனுடைய முழு பலனை யாழ் மக்கள், யாழ் மாநகர சபை, யாழ் மாவட்ட மக்கள், வடமாகாண மக்கள் அனுபவிப்பார்கள். அதில் எந்த விதமாயும் நாங்கள் எள்ளளவும் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக தமிழ் கட்சிகள் படும் பாடை நீங்கள் இந்த வானொலிகள், இந்த யூடியூப்ல எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழ் கட்சிகள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர் எப்படி போட்டு அடிக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு விளங்கும். அப்ப இவர்கள் இன்றைக்கு இப்படி அடிக்கின்றார்கள் என்று சொன்னால் 2009ஆம் ஆண்டு யுத்தத்தில் இவர்கள் எப்படி நடந்திருப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் இந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர்களும் எப்படி நடந்திருப்பார்கள்? இன்றைக்கு வீலுக்குள்ள இவ்வளவு பிக்சர் போடுங்கள், ஒவ்வொரு நாளும் யூடியூப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், மாறி மாறி ஒவ்வொருத்தரை பற்றி சொல்ற கதைகளை. ஆனா இப்ப இப்படி இன்றைக்கு இந்த 15 ஆண்டுகள் 16 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த கதை வருது. 16 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவைகள் உண்மை தோற்றங்கள் வருது. முந்தி எல்லாரும் உண்டா இருந்து செய்யல ஒரு ஒன்றும் வெளியில வர இல்லை. இப்ப எல்லா கதையும் ஒவ்வொருத்தர் சொல்லி சொல்லி முழு கதையும் வெளியில வருது.
அப்ப இப்படி வெளியில வர்றதால தமிழ் மக்களுக்கு இன்னும் பாரிய வேண்ட முழு முகமும் தெரியுது. இளம் சமுதாயத்திட்ட நாங்கள் வடமாகாணத்தை கொடுக்கணும். ஏற்கனவே ஆண்டு அனுபவிச்ச அரசியல்வாதிகளை ஒரு காலம் நம்பாதீங்க. ஆண்டு அனுபவிச்ச அரசியல்வாதிகள் உங்களுக்கு தெரியும், யார் யார் ஆண்டு அனுபவிச்சவை என்று, உங்களுக்கு என்ன செய்தவைன்னு தெரியும். எல்லா பாராளுமன்ற உறுப்பினரையும் உங்களுக்கு தெரியும். இந்த ஆண்டு அனுபவிச்ச அரசியல்வாதிகள் திருப்பியும் திருப்பியும் தோத்தத்துக்கு பிறகு வந்து நிற்கணும், ஏதோ ஒரு விதத்தில் உள்ளூர் பூரெல்லாம் உண்டு. உள்ளூர் பூர்றது ஒரு ஓட்டையும் விட்டுறாதீங்க. எந்த ஓட்டையை விட்டு பிரியோசனம் இல்லை உங்களுக்கு வந்து கூறுறதால அவைகளுக்கு ஒரு சீட்டை கொடுத்தோ பாதி சீட்டை கொடுத்தோ 5 சீட்டை கொடுத்தோ எந்த பிரியோசனம் நடக்க போறதே இல்லை. அந்த சீட்டை வச்சு அவன் ஒன்றும் செய்ய போறதும் இல்லை. இவ்வளவு காலம் செய்யாத அந்த சீட்டை வச்சு எதுவும் செய்ய இயலாது. ஆனபடியால் நீங்கள் அந்த தமிழ் கட்சி என்று பார்க்காதீங்க, எல்லா கட்சியையும் ஒதுக்கி விடுங்க. எப்படி கூட்டி தள்ளுனீங்களோ வீடுகளில் நாங்கள் விடிய காலமாக வீடெல்லாம் கூட்டி சுத்தம் செய்து கூட்டுறதானே, அது மாதிரி இந்த முறை 50% கூட்டி தள்ளிட்டீங்க குப்பையை. இன்னொரு 50% இருக்கு. மொத்தம் வந்து யாழ்ப்பாணத்தில் 6 ஆசனம் 3 ஆசனம் கொடுத்தாச்சு. வன்னி மாவட்டத்தில் 6 ஆசனம் அதில் 3 ஆசனம் கொடுத்தாச்சு NPPக்கு. அப்போ மொத்தமாக வட மாநிலத்தில் 6 ஆசனம் NPPட்டே இருக்கு. ஒன்று போனஸ் சீட்டில் அமைச்சர் சந்திரசேகரன் தோழர் அவர்கள் இருக்கிறார். அப்போ மொத்தம் 7 ஆசனம் வட மாநிலத்தில் இருக்கு. மிச்சம் 6 ஆசனம் தான் நம்ம பிச்சு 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 ஒருத்தர் வச்சிருக்கிறான். ஊசி அது இதுன்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொரு ஆசனத்தை வச்சு கொண்டு நிற்கிறான். நீங்க பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் சொல்லலாம் டிசம்பரோட முடியுது, 8ஆம் மாசம் முடியுது. ஏன் டிசம்பருக்கும் 8ஆம் மாசத்துக்கும் முடிகிற ஒரு ஆட்சியை இன்றைக்கே கவுக்கலாம் தானே. ஜனாதிபதியை கவுக்கணும்டா சக்தி இருந்தா இன்றைக்கே நீங்க கவுக்கலாம். அப்ப அது தேர்தலுக்காக சொல்ற கதை. இந்த கதையிலுடைய மக்கள் நீங்க நம்பி பிரியோசனம் இல்லை என்று கேட்டால் இந்த ஆட்சி அந்த காலம் வரைக்கும் எள்ளளவும் கடுகளவும் சிதறாம அந்த 5 வருஷம் அப்படியே இருக்கும். அந்த 5 வருஷத்துல நாங்கள் பலனை அனுபவிக்கணும்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய மாநகர சபையை முற்று முழுதா 27 சீட்டை நாங்கள் NPPக்கு கொடுக்கணும். அது ஊழலற்ற மிக தெளிவான கட்சி. ஊழல் என்ற கதைக்கே இடம் இல்லை. இப்ப கிட்டடியில வந்து ஒவ்வொருத்தரும் அவைக்கு பேச தெரியாது, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கதைக்க தெரியுது இல்லை, அப்படியா கதைக்கணும் இல்லை. அவைகள் கதை குறைச்சி கதைச்சாலும் பரவாயில்லை, அவைகள் எந்த விதமான வேற ஒரு பிரச்சனையும் இல்லையே. நீங்க கூட கதைச்சு தான் எங்களை கொண்டே கவுட்டு கொட்டிட்டீங்க. 1.5 லட்சம் மக்களையும் முடிச்சு எங்களையும் ஏமாத்தி இந்த 3 எம்பி மாருக்கும் ஏமாத்த தெரியாது.
அவைகளுக்கு ஏமாத்த தெரியாது, NPPக்கு ஏமாத்த தெரியாது, களவெடுக்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, இல்லாததை இருக்குன்னு சொல்ல தெரியாது. ஆனபடியா இப்படியான இந்த வம்பு தும்பு வேலைகள் எல்லாத்தையும் கலைக்கிற கட்சிகளுக்கு நீங்க போட்டு பிரயோசனம் இல்லை. 2000 ஆண்டுல இருந்து நீங்க பார்த்துருப்பீங்க இந்தந்த ஆட்களுக்கு நாங்க வாக்கு போடுறாங்க. இன்று வரைக்கும் எங்களுக்கு பிரயோசனம் இருந்ததா? வீடுகள்ல இருக்க இல்லாத நுழம்பு தொல்லை யாழ் மாநகர சபை உடன்பட்டிருக்கு. மத்திய அரசு தான் எங்களுக்கு எதையும் செய்யலாம். நாங்கள் சில்லம் சில்லமா உங்களோட வாக்குகளை உடைச்சு போட்டு எதையும் செய்ய இயலாது. யாழ் மாநகர சபையில் இருக்கிற மக்கள் நீங்கள் 100க்கு 100% இல்லை 1000% இந்த 4 நாளுக்கு சிந்திங்க. மற்றது எங்கட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்குள்ள நாட்டில் வந்து நாங்கள் எங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுற இல்லை, போஸ்டர் ஒட்டுற இல்லை. NPP தேசிய மக்கள் சக்தி இந்த போஸ்டர்கள் எதுவுமே ஒட்டுற இல்லை. ஆனபடியா நீங்க போஸ்டர் இருக்குதானே விளம்பரம் செய்யலை அதுன்னு யோசிக்காதீங்க. விளம்பரம் தேவையில்லை, எங்களுக்கு இருக்கிற விளம்பரம் காணும். நீங்கள் எங்களுக்கு வந்து தேசிய மக்கள் சக்தி நீங்க வாக்களிச்சீங்கன்னு சொன்னா மாநகர சபை அடுத்த 5 ஆண்டுல மாபெரும் அபிவிருத்தியை நோக்கி போகும். அதுல நீங்கள் கடுகளவும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாக்குகளை கொண்டே நீங்க வேற யாருக்கும் போட்டீங்கன்னு சொன்னா சுடலைக்கு கொண்டே குப்பையை போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த வாக்கால எங்களுக்கு எந்த பிரயோசனமும் வராது. எந்த கட்சிக்கும் நீங்க போடுறதால எந்த பலனும் பெற போறது இல்லை. யாழ் மாநகர சபையை நாங்கள் ஒரு மிக சிறந்த ஒரு தலைநகரமாக்கணும்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய கனவு யாழ் மாவட்டத்து மாநகர சபையை நாங்கள் வந்து மிக ஒரு சிறந்த ஒரு மாநகர சபை ஆக்கணும்னு சொன்னால் இதை நாங்கள் NPPக்கு தான் கொடுக்கணும். ஆனபடியால் உங்கள்ட்ட தயவாக நான் போன முறையும் வந்து NPPக்கு வாக்களிங்கன்னு சொல்லி வாக்களிச்சு 3 ஆசனம் கிடைச்சது, மொத்தமா 6 ஆசனம் கிடைச்சிருக்கு. இந்த முறையும் சொல்றேன், இந்த வாக்குகளை யாருக்கும் அளிக்க போகாதீங்க, இந்த பிரயோசனம் இல்லை.